அனைவருக்கும் வணக்கம். திருவடி ராமானுஜம் ஃபேமிலியிலிருந்து பிரேமா பார்த்தசாரதி. இன்றைக்கி என்ன ஒரு பயனுள்ள தகவல்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடா தொடை இலையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு பேர் ஆடு தொடா இலை, அதனால தான் ஆடா தொடை இலை. கிராமங்களில் வந்து வேலிகளுக்கு இதை பயன்படுத்துவாங்க. ஏன்னா ஆடு வந்து இதை மீறி உள்ளே வராது. அதனால் வேலிக்கு உள்ள பயிர்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, இப்போ நம்மளுக்கு நெஞ்சு சளி இருக்கும் பார்த்திங்களா, இந்த மார்கழி மாதம் ஐப்பசி கார்த்திகையெல்லாம் ஒரு தொண்டையில் கோழை மாதிரி கட்டும். அது மாதிரி சமயங்களில் வந்து இந்த ஆடா தொடை இலையை பறித்து நல்லா முன்னுக்கு பின்னு நல்லா பூச்சி இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு நபருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 தழை எடுத்துக்கோங்க. 3 தழையை எடுத்து நல்லா பிச்சு பிச்சு போட்டுக்கோங்க. எந்த குண்டானில் வந்து நம்ம கஷாயம் காய்ச்ச போகிறோமோ அதில் பிச்சு போட்டுக்கிட்டு நல்லா ஒரு சொம்பு திட்டம் தண்ணி விடுங்க. தண்ணி விட்டு நல்லா அடுப்பில் வச்சு கொதிக்க விடுங்க. அந்த ஒரு சொம்பு தண்ணி எப்படி சுண்டணும்னா 4ல் 1 பங்காக சுண்டணும். சுண்டின பிறகு அதை ஆற வச்சுட்டு நம்ம வந்து அதை சாப்பாட்டுக்கு முன்னாடியும் எடுத்துக்கலாம், சாப்பாட்டுக்கு பிறகும் எடுத்துக்கலாம். நல்ல சளிக்கு அந்த தொண்டையில் கட்டியிருக்கிற கோழைக்கெல்லாம் நல்ல பயனுள்ளதாக இருக்குது. ஒரு நாளைக்கு வந்து 3 வேளை எடுத்துக்கலாம். இப்படி தொடர்ந்து 3 நாள் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு நல்லா தொண்டை நல்லாயிருக்கும். உங்களுக்கும் தெரியும் வித்தியாசம், இந்த தழை குடிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, தழை குடித்த பிறகு எப்படி இருக்குன்னு. இது குடிக்கக்குள்ளே கொஞ்சம் செரு கசப்பாக இருக்கும், ரொம்ப கசப்புன்னு இல்லை, குடிக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். இது ஆடாத்தோட தழையை பற்றி யூடியூப்பில் வந்து இது ஒரு பதிவாக இருக்கட்டும்னு தான் போட்டேன். ஓகே.